கோயிலுக்கு போறாங்க. போகும்போது அங்க இருக்க ஒரு சாமியார் சொல்றாரு, இங்க பாருமா, என்ன கோயிலுக்கு வந்திருக்கியா சாமி கும்பிடுறதுக்காக அப்படின்னு கேக்குறாரு. ஆமா அப்படின்னு தானே சொல்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு இப்போ ஒரு கல்யாணம் நடக்க போது இல்ல, அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. உனக்குன்னு ஒருத்தவன் இருக்கான் பாரு, அந்த கடவுள் கரெக்டா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாரு அப்படின்னு அந்த சாமியார் சொல்லிட்டு அப்படியே போறாரு. தனம் யோசிக்கிறாங்க, என்ன கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றாரு, இந்த இவர் கூட தான் நமக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குழப்பமா யோசிச்சுட்டே வராங்க. வந்த உடனே அப்படியே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. எங்க இருக்க தனம் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த கோயில்ல தான் இருக்க, அந்த வந்துடுறமா அப்படின்னு தனம் சொல்றாங்க. அம்மா கோயில்ல ஒரு ஒரு சாமியார் என்கிட்ட ஒண்ணு சொன்னாருமா அப்படின்னு தனம் சொல்றாங்க. என்ன சொன்னாரு? இல்ல எனக்கு இப்போ முடிவு பண்ணியிருக்க மாப்பிள்ளையோட கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னாருமா. வேற என்ன சொன்னாரு? வேற ஏதோ ஒரு கல்யாணம் நடக்கும், ஆனா கடவுள் கொடுத்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியா அமையும்னு சொல்றாருமா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்றாங்க. அப்படியா சொன்னாரு, சரி நீ வீட்டுக்கு வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. தனம் அப்படியே குழப்பமாவே வராங்க. எதுக்கு இந்த சாமியார் இப்படி சொன்னாரு, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பமா அந்த சாமியார் என்ன சொன்னாரோ அதையே நினைச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வராங்க.